அல்சர்னு சொல்லக்கூடிய வயிற்று புண்கள், பெப்டிக் அல்சர்ம்பாங்க, டியோடினல் அல்சர்ம்பாங்க, கேஸ்ட்ரைட்டிஸ்ம்பாங்க. அல்லது பொதுவாக எல்லாருமே மருத்துவமனைக்கு வந்தால் டாக்டர் எனக்கு அல்சர் இருக்குது, எனக்கு பவரான மருந்து கொடுக்காதீங்க, இதை சொல்லாத பயனாளிகள் அப்படின்னு சொல்லலாம். நோயாளிகள்னு சொல்கிறத விட பயனாளிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அல்சர் எதனால் ஏற்படும்? நிறைய காரணங்கள். இப்போ இந்த அல்சர் பிரச்சனை, இந்த வயிற்றுப்புண் பிரச்சனை ஐம்பது வயசு அறுபது வயது கடந்தவர்களுக்கு தான் குறிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன வயசுல, சின்ன வயசுன்னு சொன்னால் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பிள்ளைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த வயிற்றினுடைய பகுதியில் வந்து இந்த நெஞ்சுக்குழின்னு சொல்லுவாங்க, இங்கே எனக்கு வந்து எரிச்சலாக இருக்குது, வலி இருக்குது அப்படிங்கிறத காமனாக எல்லாருமே நோட்டீஸ் பண்ணுறத மருத்துவமனையில் மருத்துவர்கள் பார்க்க முடியும். இப்படி இந்த வயிற்று புண்கள் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட காரணங்களை நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது மிக மிக முக்கியமான காரணம். காலையில் எப்போ சாப்பிடணும்? காலையில் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக காலை உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவு எந்த உணவாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்களெல்லாம் ரெண்டு வேளை உணவு தான் எடுத்தாங்க. காலை உணவு சிறுதானிய உணவு எடுப்பாங்க. மாலை உணவு பார்த்தீங்கன்னா அரிசி உணவு எடுப்பாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி நைஸாக பாலிஷ் பண்ண அரிசியெல்லாம் கிடையாது. அப்போ ரைஸ் மில்ல என்ன பண்ணுவாங்க, இவங்களே நெல்லை வாங்கி வேக வச்சு அதை காய வச்சு அரைப்பாங்க. அல்லது உரல்ல உலக்கை கொண்டு இடிச்சு, அதான் கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த அரிசியை சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு வேளை உணவு அவங்களுக்கு கிடைச்சிது. ஒரு வேளை சிறுதானியம், இன்னொரு வேளை அரிசி உணவு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன போடுவாங்கன்னா ஏதாவது ஒரு காய் தான், ஏதாவது ஒரு கீரை, ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கிடையாது. உள்ள அதாவது ஒரு கை கொள்ளும் அளவிற்கு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு காய், அது நாட்டு காய்கள் தான், வெண்டைக்காய், அவரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய், சுரக்காய், இந்த மாதிரி நாட்டு காய்களை பயன்படுத்துவாங்க. கீரையாக இருந்தால் அதே மாதிரி ஒரு கை கொள்ளும் அளவிற்கு என்ன பண்ணுவாங்க, கீரையை சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த சிறுதானிய உணவுனா என்னன்னு கேட்குறீங்களா? கம்மஞ்சோறு, சோளச்சோறு, ராகிக்களி, வரகு, திணை, சாமை, குதிரவாளி, மாப்பிள சம்பா, இது போன்ற இந்த சிறுதானிய உணவுகள் தான் நம்ம முன்னோர்கள் அன்னைக்கு காலை உணவாக எடுத்துக்கொண்டார்கள். அடுத்தது நிறைய தண்ணி குடிக்கணும். இப்ப தண்ணி என்ன பண்றோம், நம்ம குறைஞ்ச அளவு தண்ணி குடிக்கிறோம். எவ்வளவு குடிக்கிறோம்? ஒரு பாட்டில் எடுத்துட்டு போனா அந்த ஒரு பாட்டில் தண்ணியை நம்ம குடிக்கிறது இல்லை. குறைந்தது இரண்டிலிருந்து மூன்று லிட்டர், அதிகபட்சமா நாலு லிட்டர் ஒரு நாளைக்கு நம்ம தண்ணி குடிக்கணும். தண்ணியும் குறைவா குடிக்கிறது, காலை உணவை தவிர்க்கிறது, காலை உணவை நேரந்தவறி சாப்பிட்றது. இன்னும் ரொம்ப சொல்ல போனா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில எல்லாரையும் அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவங்க சாப்பிட்ற நேரம் காலையில பதினோரு மணி. நம்ம சொல்ற நேரம் காலை ஏழுல இருந்து ஒன்பது மணிக்குள்ளாக சாப்பிடணும். சரி, மதிய உணவு ரொம்ப கடின உழைப்பாளிகளுக்கு மதிய உணவு தேவை. அழகா அந்த உணவு விதிகளை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருவேளை உண்பவன் யோகிம்பாங்க.
ஒரு வேளை சாப்பிட்றது முனிவர்கள் சாமியார்லாம் ஒரு வேளை உணவு தான் எடுத்துக்குவாங்க. இருவேளை உண்பவன் போகியும்பாங்க. மனிதர்கள் இரண்டு வேளை உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்று வேளை உண்பவன் ரோகியும்பாங்க. நம்ம மூணு வேளை உணவை சாப்பிட்றோம். ஒரு சிலர் மூணு வேளை, நாலு வேளை, அஞ்சு வேளை கண்டதை கண்ட இடத்துல கண்ட நேரம் சாப்பிட்றாங்க. இதுவும் இந்த வயிற்று புண்கள் வருவதற்கு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா உணவுல வந்து இந்த நார்ச்சத்து மிகுந்த புரதச்சத்து மிகுந்த உணவுகளை தவிர்க்கிறது, எடுக்காம தவிர்க்கிறது. காய் பிடிக்காது, கீரை பிடிக்காது, பழங்கள் சாப்பிடவே மாட்டாங்க. ஏன் வாழைப்பழம் சாப்பிடலாம்ல, அந்த வாழைப்பழத்தை கூட இப்ப இருக்கிற தலைமுறையினர் என்ன பண்றாங்க, வாழைப்பழத்தை கூட சாப்பிட்றது இல்லை. கொய்யா பழம் சாப்பிடலாம், பப்பாளி பழம் சாப்பிடலாம். நம்ம ஊர்ல நம்ம வசதிக்கு என்ன பழம் வாங்க முடியுமோ, என்ன பழங்கள் கிடைக்குதோ அதை நம்ம தொடர்ந்து எடுக்கலைனாலும் வாரத்தில் இரண்டு நாள் மூணு நாள் எடுத்தாலும் இந்த வயிற்று புண்கள் வராம தடுக்கலாம். அடுத்தது மலத்தை வெளியேற்றாம அடக்கி வைக்கிறது. மலச்சிக்கல் இருந்தாலும் வயிற்று புண் ஏற்படும். அடுத்தது மனக்கவலை, மனக்கவலை இன்னும் சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் வயிற்று புண்கள் ஏற்படும். தூக்கம் குறைவாக இருந்தாலும் அல்லது நேரம் தவறி தூங்கினாலும் வயிற்று புண்கள் ஏற்படும். இப்படி நிறைய காரணங்கள் இந்த அல்சருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வயிற்று புண்ணுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போக முடியும். நேரத்துக்கு சாப்பிடணும். அதே போல நார்ச்சத்து புரதச்சத்து மிகுந்த காய், கீரை, பழங்கள் எடுத்துக்கணும். உணவுல தயிர் மோர் சேர்த்திக்கணும். உணவுல நெய் சேர்த்திக்கணும். அதே போல ரொம்ப காரம் ரொம்ப சூடா சாப்பிடக்கூடாது. அதே போல தூக்கம் வந்து குறைஞ்சது ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் இருக்கணும். இதையெல்லாம் கடைபிடிச்சு தண்ணி வந்து மூணுல இருந்து நாலு லிட்டர் நம்ம குடிக்கணும். உணவுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா துரித உணவை கண்டிப்பா நம்ம சாப்பிடக்கூடாது. இதையெல்லாம் நீங்க முறையா கடைபிடிச்சு மருந்துன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளான ஒரு மருந்து தான். சித்த மருத்துவத்துல திரிபலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரிபலானா கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், இந்த மூன்றும் சேர்ந்த திரிபலா மாத்திரை அல்லது திரிபலா சூரணம், அல்லது இன்னொரு மருந்து கம்பெனி போடுறாங்க திரிபலா கற்ப மாத்திரை, திரிபலா கற்ப மாத்திரைன்னு. அதுல பாத்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைந்த மருந்து அதுல சேர்த்து என்ன பண்றாங்க, இந்த வயிற்று புண்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மருந்துகளை திரிபலா சூரணம் அல்லது திரிபலா மாத்திரை அல்லது திரிபலா கற்ப மாத்திரை இதை வாங்கி மாத்திரை இருந்தா வயதுக்கு தக்கவாறு இப்ப பதினைந்து வயது வரை அல்லது பதினாறு வயது வரை காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை, ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா மூணு வேளை சாப்பிடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு பதினைந்து பதினாறு வயதுக்கு மேல காலையில இரண்டு இரவு இரண்டு மாத்திரை தொடர்ந்து சாப்பிடலாம். இப்போ சூரணமா இருந்தா இந்த திரிபலா சூரணத்தை கால் டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன் எடுத்து பால்ல கலந்து சாப்பிட்டா இந்த வயிற்று புண்கள் சரியாகும். அதுக்கப்புறம் கீரையில முக்கியமான கீரை பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, வெந்தய கீரை, இதை தொடர்ந்து உணவுல சேர்த்திக்கணும். தேங்காய் பால் முடிஞ்சுன்னா நம்ம அடிக்கடி உணவுல நம்ம சேர்த்திக்கணும். இதையெல்லாம் நீங்க தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்க. இந்த வயிற்றுப்புண்ணு சொல்லக்கூடிய அல்சர் எங்க போச்சுன்னே தெரியாது.